மௌனித்த பொழுதுகளை பொறுத்த வரைக்கும் இந்த அது ஒரு நாலாவது பெரிய படம். அது எனக்கு
எங்கட நாட்டுக்குள்ளேயே எங்கட படைப்புகள் அவ்வளவு பெருசா ரெகக்னைஸ் ஆகுறது கிடையாது.
தமிழ் நதி அக்கா இதுக்குள்ளே வர்றாண்டேக்குள்ள நான் வந்து அவாக சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லி தான் ஒரு டியூன் போட்டேன் நான்.
இப்போ ஒரு புலம்பெயர் தேசத்துல எங்களுடைய படைப்புகள் கொண்டாடப்படுற நேரம் எங்களுடைய இசையமைப்பாளர்களுக்கு சிறந்த விருது கொடுக்க அது ஒரு தனி சந்தோஷம்.
இந்த படத்தின் இயக்குனர் சுதாகரன் அண்ணா வந்து டாக்டிக் டோஸ் படம் பார்த்துட்டு அண்டு எனக்கு கால் பண்ணியிருந்தார்.
இவ்வளவு நாளும் நீங்க தாயகத்துக்குள்ள இருக்கிற ஆட்களோடு சேர்ந்து வேலை செஞ்சிருக்கிறீங்க.
ம்
இப்ப கனடாவுல இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகளோட எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ம் அதுக்கு முதல் வேற ஒரு சிங்கருக்கு அந்த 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 டியூனை நான் அனுப்பினான். அது பாட இல்லாமல் போயிட்டுது.
தமிழ் நதி அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய எழுத்தாளர், அவர் ஒரு பெரிய எழுத்தாளராக இங்க பார்க்கப்படுறாங்க.
எங்களோட எங்களோட டீம் ஒன்று இருக்கு, அதை தாண்டி நான் வேலை செய்கிற ரெண்டாவது படம்.
யாழ் ஒலிபரப்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இன்றைய தினம் எங்களோடு ஒரு படைப்பாளி இருக்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளர், பாடலாசிரியர், நடிகர், பாடகர், இசையமைப்பாளர் என்று பல்வேறு பரிணாமங்கள் இவருக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதே நேரம் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கின்ற வெளியாகி வெற்றி பெற்ற இரண்டு முழுநீள திரைப்படத்துல இசையமைத்திருக்கின்றார். வரக்கூடிய ஜூலை மாதத்துல வெளியாக இருக்கின்ற மௌனித்த பொழுதுகள் திரைப்படத்திலையும் ஒரு பாடலுக்கு இசையமைத்திருக்கின்றார். முதல் வணக்கம் மதீசன்.
வணக்கம். வணக்கம்.
அன்பா உங்களை எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நாங்க வரவேற்றுக் கொள்றோம்.
நன்றி.
என்னை பொறுத்த வரைக்கும் மதீசனுடைய பயணம்ன்றது இப்ப இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு எடுத்து அதுல ரீச் ஆகி அதுல வளர்ந்தவங்க கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு வருஷமா நீங்க இந்த துறையிலேயே பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. இந்த துறைக்கு வந்ததுக்கு பிறகு இப்ப உங்களை நிறைய பேர் அடையாளம் காண்றாங்க, உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தென்னிந்திய சினிமாவுக்குள்ள எல்லாம் நீங்க போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆனா இதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி எங்கே இருந்து தொடங்கியது?
அதுவுமே ஏழு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட பள்ளிக்கூடம் படிக்கலே அது துவங்கிட்டுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கல தான் ஸ்கூலில் தான் நிறைய இண்டிபெண்டான மியூசிக் ஸ்கூல்லேயே செய்திருந்தேன் நான். அப்போ ஸ்கூலில் நிறைய ஆதரவு கிடைச்சிருந்தது அந்த காலத்தில். இப்போ நான் படித்தது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி என்றதால் அங்கே வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்து ஐநூறு பேருக்கு முன்னால் நாங்கள் ஒரு பாட்டை வெளியிடுவோம். இப்போ அந்த டைம்லேயே அந்த ரெண்டாயிரத்து ஐநூறு பேரையுமே திருப்திப்படுத்தக்கூடிய மாதிரி சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதிரி பாட்டுகள் செய்ததாலையும், அதுக்கு பிறகு ஒரு அந்த ஸ்கூல் டைமில் செய்த ஒரு பாட்டுக்கு வந்து எனக்கு தேசிய விருது கிடைச்சிருந்தது. நான் ஏஎல் படிக்கலையே அந்த தேசிய விருது கிடைச்சிருந்தது. அப்போ அது வந்து எனக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருந்தது. அப்போ இந்த இந்த துறையிலேயே நம்பி பயணிக்கலாம்ன்றதுக்குரிய உந்துதலாக அந்த காலப்பகுதி தான் எனக்கு தந்திருந்தது, பள்ளிக்கூட காலப்பகுதி. ஏன்னா பள்ளிக்கூடம் மாதிரி வெளியில் இல்லை. இப்போ அதை மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள், அதை மாதிரியான ஆடியன்ஸ் எல்லாம் வெளியில் உருவாக்குறன்றது அது ஒரு மிக கடினையான கடினமான பாதையாக தான் இருந்தது. எதிர் வரைக்குள்ள அப்படி எதிர்பார்த்து தான் நான் அதை உருவாக்குறன்றதுக்கு பெரிய கஷ்டமாக தான் இருந்தது.
ஆமா. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஸ்கூல்ல இருந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வெளியில கிடையாது.
ம்
ஏன்னா நிறைய போட்டி இருக்குது. நீங்க வந்த காலத்துல அப்பதான் எங்கட சினிமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்திருக்கிற காலப்பகுதி.
ம்
அப்ப உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க எப்படி உருவாக்க ஆரம்பிச்சீங்க? ஏன்னா இப்ப பூவன் மதீசன் அப்படின்னா ஒரு பிராண்டா கிரியேட் ஆகியிருக்கு. உங்களுக்குள்ள ஒரு டீம் இருக்குது. நீங்க எல்லாரும் சேர்ந்து உழைக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இது என்னென்ன நீங்க கட்டி எடுத்து கொண்டு வந்தீங்க இவ்வளவு தூரம்?
பிராண்டாக பூவன் மதீசன் பிராண்டாக கிரியேட் ஆயிருக்கா தெரியல.
ஆ.
ஆனால் எங்களோட Black Board International, Poovan Media அதில் பிராண்ட் ஆக்குறத நாங்கள் பர்பஸாகவே செய்திருந்தோம். நாங்கள் நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு நல்ல டீமாக ஃபார்ம் ஆனாங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். நான், ராஜ் சிவராஜ், மற்றது எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி ஒரு இலக்கொண்டை வச்சு ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு முழு நீள படம் நாங்கள் எடுப்போம் என்ற ஒரு இலக்கு இலக்காக அந்த காலத்தில் இருந்தது. இப்போ அதுக்கு நாங்கள் எங்களுக்கு முதலாவது தேவையாக இருந்தது இந்த ஆடியன்ஸ் இந்த சப்போர்ட். எங்களை எங்களை ரசிக்கிறதுக்கோ அல்லது எங்களை வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் ஒன்று பில்ட் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. அடிப்படையாக அது மிகப்பெரிய தேவையாக இருந்தது. என்னதான் நாங்கள் நல்ல படைப்புகளை கொடுத்தாலும் ஆடியன்ஸுக்கு எங்களை தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட மொழி நாங்கள் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தா என்ன, இலங்கையில் இருந்தா என்ன, நாங்கள் பேசுகிறது தமிழ் தான். இப்போ தமிழ் மொழி என்ற வரைக்கும் இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி, இந்த கலை எல்லாம் வந்து எங்களை விட மிக பாரிய அளவில் இந்தியாவில் வளர்ச்சி பெற்றிருக்கு. அப்போ அதை அந்த ஒரு பெரிய பிம்பத்துக்கு நிகராக நாங்கள் வளரோம்னு சொன்னால் எங்களுக்கு முதல் எங்களை நாங்கள் கொண்டு வெளியிடுறோம்ன்றா அது மக்களுக்கு எங்களை தெரிஞ்சிருக்கணுமன்றது. அப்போ அதுக்கு நாங்கள் கிரவுண்ட் ஒர்க்காக நிறைய வேலை செய்திருந்தோம். நாங்கள் பூவன் மீடியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அஞ்சு வருஷத்தில் நிறைய நிறைய இது இதே மாதிரி நிறைய செவ்வி நான் எடுத்திருக்கிறேன்.
ஆமா.
நிறைய அலப்பறைகள், பம்பல்கள், வீடியோக்கள், அது நிறைய அரசியல் பலகுல இருந்து நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் செய்து எங்களோட எங்களோட பூவன் மீடியாவை நாங்கள் ஒரு பிராண்டாக கிரியேட் பண்ணியிருந்தோம் நாங்கள். இப்போ அதில் இருந்து ஒரு முழுநீள படம் ஒன்று வருது, இதில் மக்களுக்கெல்லாம் பரிச்சயமான முகங்கள் இதில் நடிக்கணும்னு சொல்லிக்கல வந்து அது ஈஸியாக வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய மாதிரி இருந்தான் இவங்களோட படமாமண்டு கேள்விப்பட்டேக்கல.
ம்.
அது ஒரு பெரிய வீச்சொண்டை உருவாக்கி இருந்தது புத்திக்கட்ட மனிதர் எல்லாமுக்கு. அதை தொடர்ந்து தான் நம்ம அது அது நாங்கள் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் அது உருவாக்கல ச திட்டமிட்டு ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செய்தது தான் அது.
ஒரு
அதுன்ற வெற்றி தான் எங்களுக்கு புத்திக்கட்ட மனிதர் இல்லாமல் தெரிஞ்சது.
ஒரு பெரிய பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய நீண்ட ஜேர்னியா இருந்திருக்கு. ஆனா இந்த ஜேர்னி கொஞ்சம் கொஞ்சமா வளர வளர இப்போ உங்களுக்கு நிறைய இடத்துல எனக்கு தெரிஞ்சு அஹ், உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அதை விட நோர்வேல கூட உங்களுக்கு அஹ், சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது கிடைச்சிருக்கு.
ம்
அதை பற்றி நீங்க சொல்லுங்க. ஏன்னா எங்கட நாட்டுக்குள்ளேயே எங்கட படைப்புகள் அவ்வளவு பெருசா ரெகக்னைஸ் ஆகுறது கிடையாது. இப்போ ஒரு புலம்பெயர் தேசத்துல எங்களுடைய படைப்புகள் கொண்டாடப்படுற நேரம் எங்களுடைய இசையமைப்பாளர்களுக்கு சிறந்த விருது கொடுக்க அது ஒரு தனி சந்தோஷம். அதை எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையாக எனக்கு ரெண்டாவதாக கிடைக்கிறது நூறு ரெண்டாவதாக அந்த விருது கிடைக்குது. புத்திகட்ட மனிதர் எல்லாமுக்கும் அந்த விருது கிடைச்சிருந்தது, சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது. இப்போ டாக்டிக் டோஸ் திரைப்படத்துக்கும் அது கிடைச்சிருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு கிடைச்சது அல்லது என்றதை தாண்டி இதை ஒரு எங்களோட எங்களோட டீமுக்கு கிடைச்ச வெற்றிகள் தான் அதெல்லாம். அது இதில் சினிமாட்டோகிராஃபியும் டாக்டிக் டோஸுக்கு தான் கிடைச்சிருந்தது. அப்போ டாக்டிக் டோஸ் வந்து நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அல்லது புத்திகட்ட மனிதர்லாம் மியூசிக் நல்லா இருந்ததுக்கு காரணம் வந்து நான் மட்டுமே இருக்க முடியாது. அதில் பெர்ஃபார்ம் பண்ணவர்கள், அதில் அதில் ஸ்க்ரீன் பிளே, இப்போ புத்திகட்ட மனிதர்லாமில் கடைசியாக வந்த எவில் தீம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. தியேட்டரில் நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது வெறுமனே நான் போட்ட அந்த டியூனுக்காக அது பிடிக்கல. அது அந்த ஸ்க்ரீன் பிளே அதை கொண்டு வந்து அந்த அந்த பீக் பாயிண்டில் அந்த மியூசிக்கை நான் வாசிக்கல, அது எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ இதுகள் இந்த தனிநபர் அடையாளங்கள், தனிநபர் வெற்றிகளை நோக்கி நாங்கள் பயணிக்கிறது மிக குறைவு. எங்களோட எங்களோட டீம் எல்லாருமே இப்போ ஒரு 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 ஆளுக்கு கிடைச்சா அது எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரி தான். ஒரு துறைக்கு கிடைச்சா அது அதுக்கு ரிலேட்டடாக இல்லாத. இப்போ ஏன்னா மியூசிக்கு கிடைக்குன்னா எடிட்டுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்போ எடிட் தான் அதில் அடுத்த படம் என்று வரைக்கும். இப்போ இண்டிபெண்டன்ட் மியூசிக்ன்றது வேறு, படம் என்று வரைக்கும் நாங்கள் அது எல்லாருமே சேர்ந்து இணைஞ்சாதான், கூட்டு முயற்சி சரியாக இருந்தால் தான் அந்த அவுட்புட் நல்லா இருக்கும். அதில் சில நேரங்களில் இது இது சில பேரை கவர்ந்துருக்கலாம், இது கவர்ந்துருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமான பெர்ஃபார்மன்ஸில் இருந்து, கதையில இருந்து, திரைக்கதையில இருந்து எல்லாம் சேர்ந்து வந்தால் தான் அது ஒரு அது ஒரு நல்லா இருக்கும்.
படைப்பா இருக்கும்.
ம்
அதுதான் மக்கள் மத்தியில அவ்வளவு ஈஸியா போய் ரீச் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா அவ்வளவு பெற்ற கடின உழைப்பால இப்ப எங்கட சினிமா ஒரு சினிமா வெளியில வருதுன்னா, ஓ எங்கட பிள்ளைகளும் தரமான படைப்புகளை வெளியில விடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை நீங்க எல்லாரும் உருவாக்கி இருக்கிறீங்க.
ம்
அதே பெரிய விஷயமா பாக்குறேன். அதே நேரம் இன்னொரு பக்கம் பாக்குற நேரம், இப்ப புதிதாக உருவாகி இருக்கிற இந்த மௌனித்த பொழுதுகள் அந்த படத்துல நீங்க ஒரு பாட்டுக்கு இசையமைச்சிருக்கிறீங்க. அதை பற்றின விஷயத்த சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு நாளும் நீங்க தாயகத்துக்குள்ள இருக்கிற ஆக்களோடு சேர்ந்து வேலை செஞ்சிருக்கிறீங்க.
ம்
இப்ப கனடாவுல இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகளோட எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ம்
அதை பற்றின உங்களோட ஸ்டோரி.
மௌனித்த பொழுதுகளை பொறுத்த வரைக்கும் இந்த அது ஒரு நாலாவது பெரிய படம். அது எனக்கு முதலாவது புத்திகட்ட மனிதர்லாம், பிறகு டக்டிக் டோஸ், அதுக்கு பிறகு ஒரு படம் பேர் வைக்கல் என்னும், இது மௌனித்த பொழுதுகள் வந்து நாலாவது, தீப்பந்தம் அஞ்சாவது.
ம். ஆமா.
அப்போ இது வந்து இப்போ இப்போ இந்த பாட்டு இந்த இந்த ஒரு பேர் வழியில் வந்திருக்குன்னு வச்சுக்கொண்டா எங்கட எங்கட குழுவை தாண்டி நான் வேலை செய்கிற ரெண்டாவது படைப்பு இது. எங்கட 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 டீம் ஒன்று இருக்குது, அதை தாண்டி நான் வேலை செய்கிற ரெண்டாவது படைப்பு.
ம்.
இந்த படத்தின் இயக்குனர் சுதாகரன் அண்ணா வந்து டாக்டிக் டோஸ் படம் பார்த்துட்டு அண்டு எனக்கு கால் பண்ணியிருந்தார்.
ம்.
கால் பண்ணி நல்லா இருந்தது, எனக்கு அந்த பாட்டு பிடிச்சிருந்தது, இந்த மியூசிக் பிடிச்சிருந்தேன்னு சொல்லி என்னோட காய்ச்சா நாங்கள் இணைஞ்சு வேலை செய்வோம்ட்டு என்னோட காய்ச்சிருந்தார். இப்போ எனக்கும் இப்படியான ஆக்கள் இப்படியான ஆக்களோட போய் வேலை செய்யணும், எங்களோட கம்ஃபர்டபுள் சோன்லேருந்து விலகி போய் வேலை செய்யணுமன்றது எனக்கும் எப்போவுமே விருப்பம். வெறுமனவே எங்களோட கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே இருந்து வேலை செய்கிறத தாண்டி இப்போ தீப்பந்தத்தில் நான் வேலை செய்கிறேன், இல்லை டக்டிக் டோஸில் வேலை செய்கிறேன்னா அது அதன் கதை உருவாக்கத்தில் இருந்து ஷூட்டிங்கில் இருந்து எல்லாத்துலேயுமே நான் இருப்பேன்.
ஆமா.
அப்போ எனக்கு அது இதுக்கு என்ன செய்தால் நல்லா இருக்குமன்றது எனக்கு நார்மலாகவே தெரியும். அது பெரிய சேலஞ்ச் இல்லை அதில் மியூசிக்கில். ஆனால் இந்த மாதிரியான இதுகளில் அவர் ஒரு சுச்சுவேஷன் எனக்கு சொன்னார். அந்த சுச்சுவேஷனுக்கு அவர் இந்த இவை இவா எழுத விட்டால் நல்லா இருக்கும் என்று சொல்லி தமிழ் நதி அக்கா வந்து அந்த பாட்டை எழுதியிருந்தவ.
ஆ. தமிழ்.
அப்போ அப்படி வரைக்குள்ள வந்து எனக்கு எனக்கு அது ஒரு பெரிய பயங்கரமான அனுபவமாக தான் இருந்தது. அந்த பாட்டு அது வெளியாகல அந்த பாட்டு அது ஒரு வித்தியாசமான பாட்டாக இருக்கும். மதீசனா இந்த பாட்டுக்கு மியூசிக் வந்து எல்லாரும் கேட்பினும், அப்படி ஒரு பாட்டாக தான் இருக்கும்.
ஆஹா. ஆ, அது கொஞ்சம் இப்ப வித்தியாசமா, இது வரைக்கும் இல்லாதவ வித்தியாசமான ஜோனல்ல போயிருக்குது. அதுல நீங்க சொன்ன மாதிரி அஹ், தமிழ் நதி அவங்கள பொறுத்த வரைக்கும் நிறைய எழுத்தாளர், அவர் ஒரு பெரிய எழுத்தாளரா தான் இங்க பார்க்கப்படுறாங்க. அப்ப அவங்களோட வரிகளுக்கு நீங்க ஒரு இசைன்றது தனியா ஆஹ், நாங்க இசையா பிரிச்சு பார்க்கல. அந்த ஒரு வரியை நாங்க அனுபவிக்கணும்னா கண்டிப்பா அந்த இசை அதோட ஒத்து போகணும். அப்ப அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய எப்படி இருந்தது? அஹ் அவங்கள்ட்ட ஏதாவது கரெக்ஷன் மாறி மாறி நீங்க சொல்லி உங்களுக்குள்ள டிஸ்கஷன் போனதா, இல்லாட்டி என்ன மாதிரி எழுதின வரிக்கு ஓகே வரி நல்லா இருக்கு நான் அதுக்கு கம்போஸ் பண்றேன் அப்படின்னு வலிக்கிட்ட நீங்களா?
இதில் வந்து தமிழதிக்காக டியூன் கொடுக்க வேண்டிய தேவை இருந்தது. டியூன் கொடுக்க சொல்லி தான் சுதா அண்ணா அவர் தெரிவிச்சிருந்தார்.
ஆஹா.
அப்போ நான் வந்து எனக்கு இது ஒரு தமிழ் நதியக்கா இதுக்குள்ளே வர்றாண்டேக்குள்ள நான் வந்து அவாக சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லி தான் ஒரு டியூன் போட்டேன் நான்.
ஓ.
உண்மையாகவே ஹொனஸ்ட்லி வந்து தமிழ் நதியக்கா பார்த்தா மன்னிச்சிருங்கோ, நான் இவாவை இவாவை கஷ்டப்படுத்தணும், ஈஸியாக எழுதிடக்கூடாது.
ஓகே.
ஏன்னா ஒரு நல்ல நல்ல எழுத்தாளர், நான் அவன் ஃபேஸ்புக்கில் நான் பார்க்குறேன்.
அப்பதான் இன்னும் கொஞ்சம் அவங்கள்ட்ட இருந்து வரும்
இப்போ நல்ல எழுத்தாளர் வரைக்கல அவாக்கு லேசியா ஈஸியான டியூன் கொடுத்தா வந்து அது ஒரு அவ அதுக்கு யாருமே எழுதிட்டு போகலாம்ன்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
இப்போ இவா எழுதுறாண்டேக்கல இப்போ நான் இவாக்கு நல்ல கடினமான ஒரு டியூனை கொடுக்கணும், அது சுச்சுவேஷனும் ஒரு கடினமான சுச்சுவேஷன்.
ம். ம்.
அப்போ நானும் ஒரு என்ன சொல்கிறது பரி பரிசோதனை முயற்சியாக தான் இப்படி ஒரு டியூனை போட்டு இப்படி செய்து பார்ப்போம், இப்படி செய்தால் எப்படி இருக்குமென்ற ஒரு பார்ப்போம்னு சொல்லி ஒரு போட்ட டியூன் தான் அது.
ஆ.
அது உண்மையிலேயே அது மிக கடினமான டியூன். அது பாட்டு ரிலீஸ் ஆக முதல் காய்க்க கொஞ்சம் ஓவராக காய்க்கிற மாதிரி இருக்கும். அந்த பாட்டு ரிலீஸ் ஆகல அது அது மிக கடினமான ஒரு டியூன்.
ஆஹா.
அதுக்கு அது அந்த டியூனுக்கு பாட்டு எழுதுறன்றது நான் இஷ்டத்துக்கு போட்ட டியூன் அது.
ஓகே.
இது இவாக்கு சேலஞ்ச் பண்ணி ஆகணுன்றதுக்காக நான் போட்ட டியூன் அது. ஆனால் அவள் அதில் பெருசாக வின் பண்ணிட்டான்.
வின் பண்ணிட்டா.
நான் எதிர்பார்க்கவே இல்லை, சிம்பிளாக அடிச்சு விட்டுருந்தா.
ஓகே.
அவ்வளோ லிரிக்ஸுமே அது வேறு லெவலில் இருந்தது, ஒரு சேஞ்சஸும் இல்லை அதில்.
இல்ல, ஆனா இது இப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி கட்டாயம் இருக்கணும். அப்பதான் எங்களால ஒரு பெஸ்டான ஒரு படைப்பை கொடுக்கலும். இல்லாட்டி என்னதை நான் கொடுக்குறேன்னு உங்களோட நீங்க கொடுங்கன்னா அதுல அந்த படைப்புல எதுவும் வர போறது இல்ல.
ம்
பட் அதுல சிங்கர்ஸ் எல்லாம் அது உங்களுக்கு கட்டாயம் டஃபா இருந்திருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க கனடாவுல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஒருத்தவங்க இங்க.
ம்
அப்ப என்னன்னு நீங்க அது கோஆர்டினேட் பண்ணி செஞ்சு எடுத்த நீங்க? ஏன்னா இங்க கூப்பிட்டு எடுத்து ரெக்கார்டிங் பாக்குறதே கஷ்டமா இருக்கும் சில நேரத்துல கரெக்ஷன் சொல்றது.
ம்
இப்ப அங்க இங்க என்னன்னு கோஆர்டினேட் பண்ணி போன நீங்க?
அதுக்கு முதல் வேற ஒரு சிங்கருக்கு அந்த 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 டியூனை நான் அனுப்பினான்.
ஆ.
அது பாட இல்லாமல் போயிட்டுது குறித்த நபரால்.
ஓகே.
நான் அது ஒரு அது ஒரு டிப்பிக்கலான டியூன் அது. அதை வந்து இவா அதில் ரெண்டு வேர்ஷன் இருக்குது. அதில் ஆண் பாடுற மாதிரியும் இருக்குது, பெண் பாடுற மாதிரியும் இருக்குது. அப்போ மகிஷான்னு நினைக்கிறேன்.
ம்.
மகிஷா வந்து அதை இப்போ நான் பாடி அனுப்ப சொல்லி சொன்னான். முதல்ல எனக்கு நான் டியூனை கொடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் நீ இதை பாடி அனுப்புங்கன்னு கேட்டேன் நான்.
ஆஹா.
அவள் முதல் பாடி அனுப்பிக்க நல்லா இருந்தது.
ம்.
இப்போ நான் உடனே நான் அண்ணாவுக்கு சொன்னேன், நீங்கள் ரெக்கார்டிங்கு போங்க, போயிட்டு ஒரு ஜூமோ இல்லை ஏதோ ஏதோ சம்திங்லாம் நான் கனெக்ட் ஆகி வாரேன்னு சொல்ல அவர் ஓகேன்னு சொல்லி தான் போனார். திருப்பி பாட்டாகவே அனுப்பிச்சினேன். இப்போ அதே பாட்டாகவே இப்போ நான் சுதாரணம் நாங்கள் போயிருந்தவர். அப்போ நான் கேட்டுட்டு இதில் சேஞ்சஸ் சொல்லுங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு ரெண்டு சேஞ்சஸ் இருந்தது.
ம்.
அது ஈஸியாகவே முடிஞ்சிட்டு. அப்போ இந்த பாட்டை அவ்வளோ ஈஸியாக மியூசிக் டைரக்டர்கிட்ட இல்லாமல் நான் வாட்ஸ்அப்பில் சொல்லி கொடுத்த வச்சு பாடி பாடி இருக்கிற ஆண்டேக்கில் வந்து அது ஒரு மகிஷா வந்து ஒரு ஒரு தலை சிறந்த பாடகின்னு எனக்கு ஓகே அப்போ தான் விளங்கி. ஏன்னா இங்கே எல்லாருமே இப்போ இங்கே வந்து பாடகர்கள் சரியான குறைவு.
ஆமா.
அது என்ன மாதிரி எடுப்பினமோ தெரியல, ஆனால் பாடகர்கள் வந்து குறைவு.
ஆஹா.
இப்போ சினிமா பாட்டை பாடுறேன்னா ஈஸியாக பாடிடணும். அது வந்து ஆல்ரெடி இருக்கிற கிரியேஷன், அதை ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கேட்டிருப்போம் நம்ம ஏற்கனவே வாழ்க்கையில் எல்லாரும் கேட்டிருப்போம்.
பாடு.
அதை திருப்பி பாடுறதுன்றது பெரிய வேலை இல்லை. இப்போ நாங்கள் ஒரு டியூன் கொடுப்போம், அந்த டியூனுக்கு ஒரு லிரிக் இருக்கும். அந்த லிரிக்கையும் டியூனையும் ஒன்றில் நாங்கள் பாடி கொடுத்துருப்போம், இல்லை ஒரு சாம்பிள் பாடி கொடுத்துருப்போம். இப்போ அதை கேட்டு அதில் தங்களோட இன்புட்டை போட்டு தங்களோட கிரியேட்டிவிட்டியை அதுக்குள்ள போட்டு அதை புதுசாக உருவாக்குற பாடகர்கள்ன்றது வந்து இங்கே சரியான குறைவு.
ம்.
ஈவன் இப்போ செய்கிற படத்தில் கூட எனக்கு ஒரு பாடகர் தேவையாக இருக்குது. நான் கன பேர்கிட்ட சாம்பிள் கேட்டிருக்கிறேன், எனக்கு அந்த அந்த ஃபீல் கிடைக்கல. இப்போ அந்த ஒரு பாடகர் வந்து இப்போ சினிமாவில் படங்களில் வரைக்கும் அந்த பாடகர் தான் அந்த ஃபீலை கொடுக்கணும்.
ஆமா.
அப்படி ஃபீல் கொடுக்குற பாடகர்கள் சரியான குறைவாக தான் இருக்கணும் இங்கே. சும்மா எல்லாரும் சொல்லலாம், சூப்பர் சிங்கரில் போய் பாடலாம், அங்கே பாடலாம், அது எல்லாமே ஏற்கனவே இருக்கிற ஒரு கிரியேஷனை திருப்பி ரீக்ரியேட் பண்ணுறது, அது எல்லாருமே செய்திடலாம்.
இருக்கிறத பாடு.
இப்போ புதுசாக உருவாக்குற புத்துருவாக்கம் செய்கிற பாடகர்கள் இங்கே பயங்கர தட்டுப்பாடாக தான் இருக்கணும். அதில் மகிஷா வந்து ஒரு ஒரு வரப்பிரசமாக தான் அந்த பாட்டுக்கு இருந்த சீரியஸாக எனக்கு.
ஓகே ஓகே. இல்ல சந்த ஏன்னா நீங்க சொன்னது சில சில இடங்கள்ல உண்மையா இருந்திருக்கு. இந்த பாடகர்கள் தேடுற நேரத்துல ஏற்கனவே இருந்த பாட்டை படிக்கிறது ஈஸி, ஆனா புதுசா ஒண்ணு கொடுக்க அதுல எல்லாம் சேர்ந்து இருக்கணும், இருந்தா தான் அது வெற்றி அடையும்.
ம் ம்
ஆஹ் அந்த பாட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ஹிட் ஆகும் அப்படின்றதுல நாங்களும் எதிர்பார்த்திருக்கிறோம்.
ம் ம் ஹிட் ஆகுமா இல்லையா தெரியும், ஹிட் ஆகுறது எங்கட கையில இல்லை.
இல்ல, அது ஆடியன்ஸ் தான் கையில தான் இருக்கு.
ஆனா அது அந்த பாட்டை அந்த படத்துக்கு பிரயோசனப்படும். அந்த படம் பார்க்கல, அந்த பாட்டை நீங்க கேட்கல, அது கட்டாயம் அது வித்தியாசமா இருக்கு.
ஆமா. ஓகே, பாப்போம் வெளியில வரைக்கும் கண்டிப்பா நீங்களும் பாருங்க, நானும் பார்த்து அதுல ரிவ்யூ சொல்லுவேன். இன்னொரு பக்கம் பாக்குற நேரத்துல மதீசனோட இங்கத்தைய படைப்புகள் எல்லாம் எடுத்து பாக்குற நேரம் ஊர்வாசம் இருக்கும். அதே நேரத்துல உங்களதுல ஒரு அரசியல் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கும். உதாரணமாக இந்த எங்க இனமே எங்க சனமே போன்ற பாடல், அது ஒரு அரசியல் காலப்பகுதியில, தேர்தல் காலப்பகுதியில நீங்கள் அப்படி வெளியில விட்டது.
ம்
இதை எதேச்சியா நீங்க அதுக்குள்ள கொண்டு வந்து சேர்த்ததா, இல்லாட்டி இல்ல தீர்மானமா அதுக்குள்ள ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களை கதைக்கணும் சமூகத்துக்கு அப்படின்னு யோசிச்சு கொண்டு வந்த ஒரு முடிவை?
அது தீர்மானமாக செய்த விஷயம் தான்.
ஆ.
அந்த அந்த ஜோனரை நாங்கள் கையில் எடுக்கிறோம்டா அதை அதில் இதில் அரசியல் பேசுவோம். நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் கலைன்றது வந்து சமூகத்தினுடைய பிம்பமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ அது அது திட்டமிட்டு செய்கிற பாட்டுகள் தான், அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்ற அது என்னத்தை யோசித்தாலும் எனக்கு அந்த அதை நோக்கித்தான் என் படைப்புகளும் போகிற மாதிரி இருக்குது.
ம்.
அதில் எனக்கு தெரியலை, அது அப்படி வளர்க்கப்பட்டதால் அப்படி இருக்கா தெரியலை எனக்கு.
இல்ல, ஒருவேளை சில ஆதங்கங்கள் எங்களுக்குள்ள இருக்கும் தானே, சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லாம அப்படியே கிடக்குது, மழுங்கி போய் கிடக்குன்றேக்க அது இங்க இருக்கிற கலைஞர்கள் பல பேர்ல நான் பார்த்திருக்கேன். அது இயல்பாவே அவங்களுக்குள்ள வர்ற ஒரு விஷயம். இப்ப அண்மையில நீங்க குமரி கண்ட குமரன் என்று சொல்லி ஒரு பாடல் விட்டுருக்கிறீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச யூடியூப்ல லட்சக்கணக்கான நபர்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு அதுக்கான அடையாளங்கள் வருது. அதுக்கு அ கோவாவுல கூட உங்களுக்கு ஏதோ திரைப்பட இதுகள் கிடைச்சது.
ம்
இதெல்லாம் பார்க்குற நேரத்துல எப்படி இருக்கு? ஏன்னா அது ஒரு வரலாறு. அது இருக்கோ இல்லையோ, நம்புறாங்களோ இல்லையோ, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம்.
ம்
ஆனா அதுக்குள்ள ஒரு ஸ்டோரிய நீங்க கொண்டு வந்து பில்ட் பண்ணி கொண்டு போயிருக்கிறீங்கல்ல, அந்த தோட்டம் எங்கேருந்து வந்தது?
குமரிகண்ட குமரண்ட வந்து அது ஒரு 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 வரலாறு ஒன்று சொல்லணுமென்று முயற்சி தந்தாங்க. அதை சொல்கிறதுக்கு ஒரு சில கதைகளை சொல்லுவோமென்று முடிவெடுத்தினாங்க. அந்த கதைக்கு நாங்கள் முருகனை ஒரு என்ன சொல்கிறது உருவகப்படுத்தி ஒரு கதை ஒன்று சொல்ல நினைச்சினாங்க. அதுதான் அந்த பாட்டு. அதை தாண்டி என்ன சொல்லுவோம்னா அதை பார்க்குறாக்கள் எப்படி அதை புரிஞ்சு சொல்லிடணும்.
இல்ல. ஆனா நீங்க என்ன உருவகப்படுத்துனீங்களோ எனக்கு தெரிஞ்சு அது பார்த்த தமிழாக்களுக்கு நீங்க யா என்னத்த வச்சு உருவகப்படுத்தினீங்களோ அந்த விஷயம் சரியா போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்டா.
ம் ம்
அந்த பாட்டை பார்க்கும் போதே இயல்பா ஓகே இந்த கதையை தான் எங்கட ஆட்கள் சொல்ல வராங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆனா அதுக்கு இவ்வளவு பெரிய, அதுவும் யூடியூப்ல எங்கட பாடல்கள் அவ்வளவு பெருசா யாரும் பார்க்கறது குறைவு. அது நாங்க என்னன்னா தலைகீழா கிண்டு குஸ்திக்கெல்லாம் அடிச்சு நாங்க ஒரு படைப்பை விட்டாலும் அது குறைவு.
ம்
அது ஒரு லட்சம் பேருக்கு மேல, இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒன்று நாற்பதுக்கு மேல போய் கொண்டிருக்குது.
ம்
எப்படி இருக்குது உங்களுக்கு இதை பாக்குற நேரத்துல?
எனக்குமே அது அந்த அந்த வியூஸை பற்றி நான் பெருசாக யோசிக்கிறேன் இல்லை.
ம்.
அந்த வியூ கவுண்டர்களை பற்றியெல்லாம் பெருசாக அதை பெருசாக அலட்டி கொள்கிறேன். ஏன்னா அதுக்காக அதுக்காக இதை செய்கிறதுன்றது இல்லை. அது அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு அந்த பாட்டை பார்த்தா அது இன்னுமே நிறைய தகவல்களை அடுத்த வார சந்ததிக்கு அந்த பாட்டில் இருந்து கொடுக்கும்.
ஆமா.
எந்த சனம் எந்த சனம் எல்லாம் எல்லாமே அடுத்த தலைமுறை இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்குமென்று நான் யோசித்து செய்த படைப்புகள்லாம் அதுகள் எல்லாம் தெரியல. சில நேரங்களில் இப்போ அந்த அந்த மாதிரியான கன்செப்டுகள், இந்த குமரி கண்ட குமரன் அதெல்லாம் இந்த யூடியூப் இந்த அல்கோரிதத்தில் பூஸ்ட் பண்ணுற விஷயங்கள், இந்த குமரி கண்டம் அதெல்லாம் சும்மா நார்மலாக பார்க்குறவ.
ஆமா.
அப்போ அது சில நேரங்கள்லாம் தென்னிந்திய ஆடியன்ஸுக்கு அது போய் சேர்ந்துருக்கலாம். அப்போ அது அது அப்படி தான் அந்த வியூ வந்திருக்குமென்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி
<laughs>
அது அதுக்காக டார்கெட் பண்ணி செய்த பா பாட்டும் இல்லை.
இல்ல, ஒரு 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 தன்னடக்கமா சில பதில்கள் சொல்லலாம். ஆனா உண்மையில சில விஷயங்கள் நாங்க அக்செப்ட் பண்ணணும்.
இல்லை தன்னடகம் இப்போ யூடியூப்பில் தான் நாங்கள் ஒரு அஞ்சாறு வருஷமாக இருக்கிறோம்.
<laughs> ஆமாமா.
இப்போ அப்போ எங்களோட பூவன் மீடியாவில் இன்னொரு வீடியோவுக்கு நூற்றி ஐம்பது கே வியூ இருக்குது.
ஆமா.
அது என்னத்துக்குன்னு பார்த்தா அது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு கேஸ் விடுற சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ, ஒரு ஜோக் வீடியோக்கு இருக்குது.
ஓகே.
அப்போ அது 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 வந்து யூடியூப் அல்கோரிதம்ஸ் அதுகெல்லாம் அதில் அதில் செயற்படும். இப்போ இப்போ அது அது வியூ என்னத்துக்கு வியூ வரும் எதுக்கு வியூ வரான்னே தெரியாது.
ஓகே.
அப்படியான ஒரு இணைய உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அதை அந்த வியூ வந்து ஒரு பெரிய அங்கீகாரமாக நாங்கள் கருதுகிற அளவே இல்லை.
பார்க்கலாம்.
ஏன்னா எங்களுக்கு என்ன அந்த சேனலுக்கு மானிட்டைசேஷனும் வேற இல்லை. அப்போ அதில் காசும் வராது வந்திருக்கு.
ஓ!
அப்போ அது ஒரு பெரிய பாயிண்டே எங்களுக்கு இல்லை அந்த வியூ வர்றதுன்றது.
ஓகே. இதுல இந்த விஷயங்கள்லாம் கதைக்கிற நேரம் எனக்கு இப்போ ஒண்ணு ஞாபகம் வந்து, இவ்வளவு காலமும் நீங்க எங்கட நாட்டுக்குள்ள எங்கட படைப்புகளை வெளியிட்டு கொண்டிருந்தீங்க. திடீர்னு உங்களுக்கு தென்னிந்திய சினிமாவிலையும் பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது ஒரு பாடலாசிரியரா.
ம்
ஆஹ் எப்படி இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது? ஏன்னா எங்கட ஆக்களுக்குள்ள பணியாற்ற நேரத்துல அது தனியான ஒரு வித்தியாசமான ஃபீல். இப்ப அங்க எல்லாரும் பெரிய பெரிய ஆட்களா இருப்பாங்க. அவங்களோட போய் நான் வேலை செய்யணுமா இருந்தா அது அது பெரிய விஷயம். வந்து நீங்க எழுதி கொடுத்த பாடல் போட்ட மியூசிக் டைரக்டரும் பெரிய ஆள்.
ம்
அப்படி இருக்க என்னண்டு இதெல்லாம் சமாளிச்சு எப்படி அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சு?
இல்லை, அது நாங்கள் தான் அதை பெரிய பிம்பமாக யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ.
நாங்கள் போய் பார்த்ததில் நாங்கள்லாம் அதை பெ- பெரிய பிம்பமாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
மற்றபடி அஹ், தென்னிந்திய திரைப்படச் சூழல் இல்லை தென்னிந்திய இதெல்லாம் வந்து அஹ், கிட்டத்தட்ட நாங்களும் அதுக்கு ஈக்குவலாக அந்த ஒர்க் ப்ராசஸுக்கு கிட்ட வந்துட்டோம். எங்கள்கிட்ட அந்த காசு இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே.
அந்த ப்ராசஸுக்கு கிட்ட தான் எங்களோட ப்ராசஸும் இருக்குது. இப்போ இந்த ஷூட்டிங்குக்கு ரெண்டு நாளுக்கு முதல் தான் எனக்கு அந்த கோல் வந்தது. அஹ் ஏ- ஒரு எட்டு லைன் வேணும், அஹ் ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸுக்குள்ளே வேணும்னு சொல்லி தான் கேட்டிருந்தேன். சந்தோஷ் நாராயணன் அவர்கள்லாம் அதை கேட்டிருந்தார்.
ம்.
அப்போ அதை நான் அஹ், ஒரு நான் ஒரு பதினாறு லைன் எழுதி கொடுத்துருந்தேன். நான் அதில் ஏதாவது ஆப்ஷன் போட்டு செய்யுங்க. அது ஒரு இருபது நிமிஷத்தில் முடிஞ்சுது.
ஓ.
இது ஒரு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு முதலே நடந்துட்டு இது. அந்த படம் ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி பாட்டு ரிலீஸ் ஆக ஒரு வருஷம் ஆயிட்டுது.
நடந்துட்டு.
அந்த பாட்டு ரிலீஸ் ஆகும்போது அஹ் அந்த பாட்டும் நல்ல ஹிட்டான ஹிட் ஆயிட்டுது அந்த பாட்டு.
கேட்டேன்.
அந்த படம் வந்து அஹ் ஒரு ஒரு பெரிய ஹிட்டான படமாக மாறிட்டுது. பட் அது அதுக்கான அந்த வாய்ப்பு கிடைச்சது என்னென்ன அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால், இப்போ அவைக்கு ஒரு சுச்சுவேஷனில் இலங்கை தமிழ் தேவையாக இருந்தது. இலங்கை தமிழில் ஒரு பாட்டில் இலங்கை தமிழ் தேவையாக இருந்தது.
ஆ.
அப்போ அதுக்கு இலங்கை தமிழை சரியாக எழுதக்கூடிய அல்லது யாழ்ப்பாண தமிழை சரியாக எழுதக்கூடிய ஒரு பாடலாசிரியை தேடி இருக்கணும். யூடியூப்பில் பார்க்கல நீங்கள் சொன்ன அந்த அதே எந்த சனமே எந்த இனமே பாட்டை பார்த்துட்டு தான் அஹ், அந்த பாட்டுன ரைட்டிங் நல்லா இருக்குன்றதால அதை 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 எழுதினால தெரிவிக்கல. அதை நான் அப்போ என் கண்டக்ட் எடுத்து அஹ், கதைச்சிருந்தேன். கண்டக்ட் எடுத்து கதைச்சு ஒரு ஒரு ஒன் ஹவருக்குள்ளேயே அது முடிஞ்சுது. எனக்கு ஒரு டியூன் அனுப்பினேன். அந்த டியூனுக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அஹ் அதுக்கப்புறம் அந்த படம் கிட்ட ஆயிட்டு அது நடந்துமே இப்போ ஒரு வருஷம் ஆயிட்டுது.
இல்ல அது ஆமா, ஆனா இன்னும் அவ்வளவு பெருசா எங்கட ஆக்களுக்கு தெரியாது. அஹ் சில பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, உங்களை பின்தொடர்ற ஆக்கள், உங்களை பற்றி தெரிஞ்ச ஆக்களுக்கு.
ம் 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 ம்
ஆனா இன்னும் பல பேருக்கு தெரியாம இருக்குது. இப்படி ஒரு தென்னிந்திய சினிமாவுக்கு எங்கட பயலும் பாட்டு எழுதி கொடுத்துருக்காயா அப்படின்ற அளவுக்கு தெரியாம இருந்திருக்கு. இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். உங்களோட இந்த பயணம் இன்னும் தொடரணும். ஏன்னா நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில நீங்க வந்திருப்பீங்க.
ம்
ஏன்னா இங்க எங்களோட தாயகத்திலேருந்து வளர்றதுன்றது அவ்வளவு இலகுவான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க சொன்ன ஃபைனான்ஸ் பிரச்சனை இருக்குது, வேற வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், எல்லாம் பார்த்து வளரக்கூடிய விஷயம்.
ம்.
ஒரு உயரத்துக்கு வந்திருக்கிறீங்க, இன்னும் பெரிய உயரம் நீங்க தொடரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் மனதார வாழ்த்திக் கொள்றோம். இன்றைய நிகழ்ச்சியை நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள் அவர் மனம் திறந்து பேசியிருப்பார். எங்களோட இடத்துலையும் நல்ல படைப்பாளிகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பெருமிதம் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகி இருக்கும். இது போல நிறைய நேர்காணல்கள், நிகழ்ச்சிகள் நீங்க பார்க்கணுமா இருந்தா மறக்காம யாழ் ஒளிபரப்பு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. அதே போல பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணினா உடனுக்குடன் நாங்க போடக்கூடிய அத்தனை காணொல்களையும் உங்களுக்கு பார்க்க முடியும். எனவே தொடர்ந்து உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவையும் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.